Hey, hi, hello, my dear friends and viewers. Welcome back to our channel. நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara tarot. எல்லாரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏஞ்சல்ஸ் மெசேஜஸ், சரிங்களா? ஸோ நம்ம சேனலில் ஏஞ்சல் மெசேஜஸ் ரொம்ப ஸ்பெஷல், நிறைய பேருக்கு பிடிக்கும். பட் கொஞ்ச நாளாக ஏஞ்சல் மெசேஜ் நம்ம சேனலில் வராமலே இருந்தது, போடாமலே இருந்தது. ஸோ இனிமே நம்ம தொடர்ந்து ஏஞ்சல் மெசேஜ் ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் இந்த தருணத்தில் என்ன மெசேஜ் அண்ட் அட்வைஸ் கொடுக்க இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ Intro முடித்தோடனே மூணு பயல் செலெக்ஷன் காட்டுறேன். நல்ல deep breathe in breathe out எடுத்துட்டு அமைதியான ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு உங்களுடைய ஏஞ்சல்ஸை நினச்சி நீங்கள் ஒரு பைலை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் சூஸ் பண்ண பைலுக்கான டைம் ஸ்லாட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்கள் பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுடைய ஏஞ்சல் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்களுடைய மெசேஜ் பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் thanks to my angel அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் எல்லாரும் லைக் பண்ணுங்கள். ஸோ ஒரு கிராட்டிடியூட் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு விருப்பம் இருந்தால் நீங்கள் சூப்பர் thanks வந்து பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதுக்குடைய ஆப்ஷன்ஸ் வந்து இருக்கும், சூப்பர் thanks பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான டாபிக்ஸ் பேஸ்டு வந்து வேணும் அப்படின்றதையும் தாராளமாக நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இந்த மாதிரியான ப்ரைவேட் ரீடிங் ஆர் ஸ்பெசிஃபிக் உங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜ் வந்து உங்களுக்கு ப்ரைவேட்டாக பார்க்கணும், அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. அதுக்கான நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். ஓகே, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக நம்ம ரீடிங்க்கு போயிடலாம். Hello pile number one, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் ஒன்னு சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஆல்ரெடி கார்ட் ஷஃபிள் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். So we have lost and found. Okay, we have divination. Okay, we have moderation. Okay, so angels வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்னன்னா, பைல் நம்பர் ஒன், ஆஹ் எதையாவது நீங்க தொலைச்சிருக்கலாம், இழந்திருக்கலாம், இல்ல இழந்துதான் நான் தேடுறேன், தொலைச்சதை நான் தேடுறேன் அப்படின்ற ஒரு ப்ராசஸ்ல நீங்க இறங்கி இருக்கலாம். சரிங்களா? ஸோ அந்த ப்ராசஸ்க்கு உங்களுக்கு எது உண்மையா உதவிகரமா இருக்கும் அப்படின்னா உங்களுடைய தெய்வீகத்தன்மை. ஸோ தெய்வீகம் சார்ந்து உங்களுடைய தன்மை என்னவா இருக்கு, தெய்வீகத்துல உங்களுடைய ப்ராசஸ் என்னவா இருக்கு, அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து நீங்க எங்க தொலைச்சிங்களோ அதை இழந்ததை மீட்டெடுக்கிறதுக்கும், ஸோ தொலைஞ்ச பொருள் கிடைக்கிறதுக்கும், ஈவன் உங்க மனசு கூட தொலைச்சிருக்கலாம், உங்களுடைய வைப்ரேஷனை கூட தொலைச்சிருக்கலாம். அது ஒரு நபராக தான் இருக்கணும் அப்படின்னு கிடையாது. உங்களுடைய பாசிட்டிவை கூட தொலைச்சிருக்கலாம். பட் எங்க தொலைச்சிங்களோ அங்கதான் தேடணும். ஆனா சில விஷயங்களை அங்க தேடுறதுல எந்த பயனும் இருக்காது, எந்த யூஸும் இருக்காது. நீங்க தொலைச்ச இடத்துலயே தேடுறது, அப்படி தொலைச்ச இடத்துல தேடுறதுக்கு பயன் இல்லை அப்படின்னு இருக்கிற ஒரு சூழல்ல நீங்க அந்த இடத்துக்கு பதிலா தெய்வீகத்தை வந்து கொண்டு வரலாம். ஸோ தெய்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய டிவைன் பவரை வெளிக்கொண்டு வாங்க, டிவைன் பவரை நீங்க செய்ய பாருங்க, அந்த ப்ராசஸ்ல இறங்குங்க. அப்போ உங்களுக்கு ஒரு கிறிஸ்டல் கிளியர் கிளாரிட்டி கிடைக்கும். நீங்க ஏன் அந்த விஷயத்தை தொலைச்சிங்க, எதனால தொலைச்சிங்க, என்ன காரணம், அது திரும்பவும் மீட்டெடுக்க நீங்க என்ன பண்ண முடியும், பண்ணலாம் அப்படின்றது ஒரு கிறிஸ்டல் கிளியரான ஒரு கிளாரிட்டி வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால எங்க தொலைச்சிங்களோ அங்க தேடலாம், தப்பில்லை. ஆனா அங்க தேடுறது ஒரு யூஸும் இல்லைன்னும் போது, ஒரு பயனும் இல்லை அப்படின்ற போது, நீங்க தெய்வீகம் ரீதியான விஷயங்கள்ல, தெய்வீகம் சார்ந்த விஷயங்களை போய் நீங்க தேடுறது தான் அது நல்லதா இருக்கும், நன்மையா இருக்கும். வாழ்க்கையில எந்த விஷயத்துல நீங்க அடிபட்டிருக்கீங்களோ அதை விட்டுருங்க, டிவைன்குள்ள வாங்க, ஸ்பிரிச்சுவல்குள்ள வாங்க, ஸ்பிரிச்சுவல்ல ஃபாலோ பண்ணுங்க. ஸோ அங்க இழந்த விஷயங்கள் உங்களுக்கு இதுல கிடைக்கும், உங்களுக்கு அது ஒரு கிளாரிட்டியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏஞ்சல்ஸ் உங்களை வந்து கைட் பண்றாங்க. ஓகே, ஸோ இங்க இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நினைக்கிறீங்களா உங்களால அந்த இழப்பை வந்து ஈடுகட்ட முடியாது, அந்த இழப்புல இருந்து என்னால வெளியே விட முடியாது, ஸோ அது இல்லாம என் வாழ்க்கை இருக்காது, வாழ முடியாது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அது கிடையாது. ஸோ உங்க ஏஞ்சல்ஸ் சொல்றது வந்து, உங்களுக்கு பிடிக்காத ஒரு பொருளை சாப்பிட கொடுத்தாலும் பட் உங்க உடல் நலத்துக்கும் உங்களோட மனநலத்துக்கும் அது நல்லது, உங்களோட வாழ்க்கைக்கு அது நல்லது அப்படின்ற போது ஸோ அந்த விஷயத்த நீங்க கன்சியூம் பண்றது தப்பே இல்லை. அதை ட்ரையாவது பண்ணலாம், அதை கன்சியூம் பண்ண ட்ரையாவது முயற்சியாவது பண்ணலாம்.
Because கொஞ்சம் முயற்சி கூட, சிறு முயற்சி கூட நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கைய பெருசா மாற்றும். இந்த சிறு முயற்சி அதிகமா ஆயிட்டு அது பெருசா மாறும். அப்போ வந்து உங்களுடைய இழப்புகள் நிச்சயமா உங்க மனசுல இருந்து மறைக்கப்படும், உங்க வாழ்க்கையில இருந்து மறைக்கப்படும். ஸோ இந்த சுச்சுவேஷனை கடக்க முடியாதுன்னு நீங்க நினைக்கவே வேண்டாம். அதுக்கு உங்களுக்கு ஒரு சோர்ஸ் இருக்கு, ஒரு உறுதுணை இருக்கு. அதுதான் தெய்வீகம், ஸ்பிரிச்சுவல். உங்களுக்கு ப்ரே பண்ண பிடிக்குமா? நிறைய ப்ரே பண்ணுங்க. மெடிடேட் பண்ண பிடிக்குமா? மெடிடேட் பண்ணுங்க. நிறைய ஸ்பிரிச்சுவல் சார்ந்த கதைகளை படிக்க பிடிக்குமா? படிங்க. இல்லை கோவில்களுக்கு போக பிடிக்குமா? போங்க. ஸ்பிரிச்சுவல் ரீதியா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான ஸ்பிரிச்சுவல் விருப்பங்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களோட விருப்பங்கள் என்னவோ அதை செய்யுங்க. ஓகே, கேண்டில் மெடிடேஷன் பண்ணலாம், கிறிஸ்டல் மெடிடேஷன் பண்ணலாம், அதை சார்ந்த ஹீலர்ஸ் கிட்ட போகலாம், அதை சார்ந்த நபர்கள் கிட்ட பேசலாம். ஸோ எப்படியாவது ஏதாவது ஒன்று தேடி அந்த ஸ்பிரிச்சுவல் ரீதியான விஷயங்கள்ல நாட்டம் மறுபடியும் அதுக்குள்ள கொண்டு போங்க. அப்போ நிச்சயமா இது இழந்தது வந்து இழந்ததை விட நம்மளால அதிகம் லைஃப்ல நம்மளால மீட் எடுக்க முடியும். அண்ட் அதுதான் லைஃப் இல்லை அப்படின்றது தெரியும். ஸோ அந்த அதோட லைஃப் முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்ட்டு நீங்க யோசிக்க மாட்டீங்க. அதுல இருந்து வெளியேறுவீங்க. உங்களால முடியும், நீங்க உங்களால அதுல இருந்து வெளியேற முடியும். இப்போ இந்த இழப்புகள், சில கசப்பான அனுபவங்கள், அது உங்களுக்கு தேவையானதுதான். உங்களால் அதை சமாளிக்க முடியும்ன்றதுனாலதான் இந்த இயற்கை, பிரபஞ்சம், கடவுள் உங்களுக்கு அந்த ஒரு டாஸ்கை கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் அதுல இருந்து வெளியே வாங்க. நான் சொன்ன மாதிரியான டிவைன் சார்ந்த விஷயங்கள்ல ஃபாலோ பண்ணுங்க. அப்ப கண்டிப்பா நீங்க தொலைச்ச ஒன்ன நிச்சயமா உங்களால பெற முடியும். ரொம்ப கிளாரிட்டியோட பெற முடியும். உங்களையே நீங்க மீட் எடுக்கலாம், உங்க மனசை நீங்க மீட் எடுக்கலாம், உங்களோட வைப்ரேஷனை மீட் எடுக்கலாம். ஸோ அதனுடைய ப்ராசஸ்ல தான் ஆல்மோஸ்ட் இருக்கிறீங்க, ஆல்ரெடி இருக்கிறீங்கன்னா so keep following it, divert ஆகாதீங்க. ஓகே, ஸோ இதுதான் உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸாக இருக்கு. ஸோ பைல் நம்பர் ஒன் உங்களுடைய ரீடிங் பார்த்தீங்க, thanks to angel அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கிராட்டிடியூட் பண்ணிக்கணும்னா சூப்பர் thanks active பண்ணிக்கோங்க. Okay, thank you.
No.
Hello pile number two, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் டூ சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். We have shine from within. Okay, we have precious time. Okay, we have fine balance. Okay, So pile number two, உங்களுக்கான ஏஞ்சல்ஸ் கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வாழ்க்கையில அடுத்தடுத்து நல்ல ப்ரீஷியஸான டைம் வந்து வர இருக்கு. ஓகே, அதாவது இது வரைக்கும் நம்ம வாழ்ந்த வாழ்க்கையில இது பெஸ்டான மூமெண்ட், இது கோல்டன் மெமரி அப்படின்ற மாதிரி யோசிக்கக்கூடிய தருணங்கள் உங்களுக்கு வந்து லைஃப்ல வர இருக்கு. ஓகே, பட் ஒரு விஷயம் அதுக்கு நீங்க ஃபாலோ பண்ணணும். அந்த தருணம் வரணும் அப்படின்னா இப்ப இருக்கிற ப்ரெசன்ட் டைமை, ப்ரெசன்ட் சுச்சுவேஷனை பேலன்சிங்கா கொண்டு போகணும். அந்த பேலன்ஸை தேடுங்க, எதுவுமே எக்ஸ்ட்ரீமா போகாதீங்க. ஓகே, ஸோ ஒரு சிரிப்புனாலும் ஒரு சந்தோஷனாலும் எக்ஸ்ட்ரீமா கொண்டு போகிறது, இல்லை சோகம்னாலும் எக்ஸ்ட்ரீமா கொண்டு போகிறது. இப்போ இப்போ நீங்க சந்தோஷமான ஒரு தருணத்துல இருக்கிறீங்க, ஹாப்பியா இருக்கிறீங்க, லைஃப் நல்லா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஸோ அதை எக்ஸ்ட்ரீமா கொண்டு போக வேண்டாம். ஒரு மாதிரி டிப்ரெஷன் இருக்கு, ஒரு சில விஷயங்கள் என் வாழ்க்கையில இப்ப நடந்திருக்கு, ஆனா ரொம்ப மனதில் உடைஞ்சிருக்கேன் அப்படின்னாலும் அது ரொம்ப மைண்டுக்கு எடுத்துக்க வேண்டாம். ஓகே, ஸோ எந்த மாதிரி அப்போ இன்பமா இருந்தாலும் துன்பமா இருந்தாலும் இப்போ ப்ரெசன்ட்ல ஆனாலும் நீங்க பேலன்ஸ்டா இருக்கணும். ஓகே, சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கா, நல்ல விஷயம் நடந்திருக்கா, ஓகே ரைட் ஃபைன், நல்லது, நன்றி, அடுத்த கட்ட வேலை என்ன, அவ்வளவுதான். கெட்டது நடந்திருக்கா, ஓகே ஒரு லெசன் நடந்திருக்கு, சரி கண்டிப்பா அப்ப நல்லதும் நடக்கும், நம்புவோம், அதே மாதிரி போ கடைபிடிப்போம், இனிமே இந்த பிழைகள் தவறுகள் நடக்காம பாத்துக்கலாம் அப்படின்னு அது அது ஒரு பேலன்ஸா நீங்க வந்து எடுத்துட்டு போகணும். இந்த டைம் இந்த ப்ரெசன்ட் சுச்சுவேஷன்ல நீங்க எந்த அளவுக்கு பேலன்ஸா இருக்கிறீங்களோ அப்போ கூடிய விரைவில் உங்களுக்கு ஒரு ப்ரீஷியஸான டைம் கிடைக்கும். ஈவன் தோ நீங்க வந்து சந்தோஷமான தருணத்துல இப்ப இருந்தாலுமே கூட அதை ரொம்ப எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டாம், எல்லாருக்கும் காட்ட வேண்டாம். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், எனக்கு இது நடந்திருக்கு அது நடந்திருக்கு அப்படி இப்படின்னு அதை ரொம்ப எடுத்துக்க வேண்டாம். ஓகே, ஏன்னா அதை விட பெருசா உங்களுக்கு ஒரு ப்ரீஷியஸான ஒரு ஒரு மதிப்புமிக்க விஷயம் நடக்க இருக்கு. ஸோ அப்போ இதுக்கே நீங்க குதிச்சிட்டீங்கன்னா, இதுக்கே நீங்க ஷோ அப் பண்ணிட்டீங்கன்னா அப்போ அது வந்து கம்மியாயிடும். ஓகே, ஸோ ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு இந்த விஷயம் கொடுக்குறாங்க. இது சில பேருக்கு தான், சில பேருக்கு துக்கத்துல இருக்கீங்கன்னா அது ரொம்ப எடுத்துக்க வேண்டாம், அது மாறப்போகுது. ஓகே, ஸோ அந்த துக்கம் மாறுறதுக்கான ஒரு டைம் வரப்போகுது. அது மாதிரி உங்களுடைய டைமை யாராவது வேஸ்ட் பண்றாங்கன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா ஸோ அங்க நீங்க கட் பண்ணிக்கோங்க அப்படின்றாங்க. உங்க டைமை யாருக்காகவும் வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்றாங்க. ஓகே, உங்க செல்ஃப் கேர் பாருங்க, உங்க செல்ஃப் பியூட்டி பாருங்க, செல்ஃப் க்ரூமிங் பண்ணுங்க, உங்களுடைய இண்டிவிஜுவல் டெவலப்மெண்ட்ஸை பாருங்க. மற்றவங்களுக்காக டைம் ஒதுக்கிட்டே இருக்காதீங்க வாழ்க்கையில. உங்களுக்காக டைம், அதாவது நீங்க தான் ப்ரையாரிட்டி, உங்களுக்காக தான் உங்க டைம் இருக்கணும். செகண்டரியா தான் மற்றவங்களுக்காக நீங்க டைம் ஒதுக்கணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா ப்ரையாரிட்டி மற்றவங்களுக்கு கொடுத்து செகண்டரியா உங்களை வைக்கிறீங்க. இதுதான் வேண்டாம் அப்படின்றாங்க ஏஞ்சல்ஸ். அதுவும் இப்ப இந்த டைம்ல அது வேண்டவே வேண்டாம் அப்படின்றாங்க. உங்களுக்காக பாருங்க, உங்க டைமை யாருக்காகவும் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஓகே, உங்க டைமை நீங்க தான் மதிப்பு மிக்கதா மாத்தணும், நீங்க மதிக்கணும், அப்பதான் மத்தவங்களும் மதிப்பாங்க. ஒரு ஒரு ஃபீல்ட்ல இருக்கீங்க, ஒரு கிளைண்ட் இருக்காங்க, கிளைண்ட் வராங்க. ஸோ அந்த கன்சல்டேஷன் நீங்க உங்க உங்களால உங்க பெஸ்ட்டை கொடுத்துட்டீங்க. அதுக்கப்புறமும் அவங்க ஏதாவது ஒண்ணு கேட்டுக்கிட்டே இருக்காங்க, ஏதாவது பேசிக்கிட்டே இருக்காங்கன்ற போது ஸோ அப்ப அதை கட் பண்ணுங்க. நீங்க பதில் சொல்ல பதில் சொல்ல அவங்களுக்கும் ஒரு கிளாரிட்டி கிடைக்க போறதுல உங்களுக்கும் அது டைம் வேஸ்டா இருக்கும். ஆனா இதுதான் விஷயம்ன்றது உங்களுக்கு கான்ஃபிடன்ட் இருந்துச்சுன்னா அதான் விஷயம்ன்ட்டு கட் பண்ணிடுங்க. அது காலப்போக்கில் அவங்களுக்கே தெரிய வரும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. அப்போ உங்க டைமும் சேவ் ஆகும், அவங்களுக்கும் கண்டிப்பா ஒரு புரிதல் வரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல நீங்க டைம் சேவ் பண்ணுங்க. அது ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும், ஃபேமிலியா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், உங்க டைமை ஒருத்தவங்க தின்றாங்க, உங்க டைமை ஒருத்தவங்க சக் பண்ணி உரியிறாங்க அப்படின்னா ஸோ அது வந்து அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. உங்களுக்கு நீங்க இடம் கொடுங்க, உங்க டெவலப்மெண்ட்டுக்கு இடம் கொடுங்க. ஏன்னா இப்போ நீங்க ஷைன் பண்றதுக்கான டைம். ஸோ அந்த பேலன்ஸை மட்டும் நீங்க கொண்டு வந்துட்டீங்கன்னா அந்த ஷைனிங் வந்து ரொம்ப பிக்கரா இருக்கும், பெருசா இருக்கும். டைமுக்கு எவ்வளவு மதிப்பு கொடுக்குறீங்களோ கண்டிப்பா அந்த சரியான நேரத்துல உங்களுக்கு பெரிய அளவிலான ஒரு சக்சஸ், ஒரு ஷைன் உங்களுக்கு வாழ்க்கையில கிடைக்கும் அப்படின்றதுதான் ஏஞ்சல்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் கைடன்ஸா இருக்கு. ஸோ பைல் நம்பர் டூ, உங்களுக்கு இந்த கைடன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா கிராட்டிடியூட் பண்ண விரும்புனா சூப்பர் thanks click பண்ணிக்கோங்க. அண்ட் thanks to Angeles அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Hello pile number three, welcome to your reading. யாரெல்லாம் பைல் நம்பர் த்ரீயை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். We have new beginnings. Okay, angels, angel, okay, we have ask for help. எனக்கு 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 லைக் ஒரு வைப்ரேஷன் இருக்கு, எனக்கு எனக்கு ஒரு ஹாப்பியாக இருக்குது இந்த இந்த பைல் நான் ஓப்பன் பண்ணும் போதே ஸ்டார்டிங்கே சொல்கிறேன். So see celebration, we have celebration. Angels வந்து உங்களை ஒரு லைக் உங்களை ஒரு நீங்கள் குழந்தை, அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு டிவைன் சைல்டு, ஒரு தெய்வீக ஆற்றல் வாய்ந்த ஒரு குழந்தை. ஓகே, ஸோ அவங்க உங்களுக்கு லைஃப்ல சில நியூ பிகினிங்கை கொடுக்க இருக்கிறாங்க. அது லைக் ஒரு வேக்கப் காலாக இருக்கும். போதும்பா, நீ தூங்கிட்டே இருந்துட்ட, நீ இப்போ முழிச்சுக்கோ, உனக்கு ஒரு புதிய வாய்ப்பு வாழ்க்கை காத்துட்டு இருக்கு, ஸோ அதுக்காகவாது நீ முழிச்சுக்கோ அப்படின்றாங்க. ஹெல்ப் கேட்க தயங்காதீங்கன்றாங்க. ஓகே, உங்க ஏஞ்சல்ஸ் கிட்ட, மனிதர்கள்கிட்ட நான் கேட்டு கேட்டு பார்த்துட்டேன், நோ யூஸ் அப்படின்னு இருக்கிறீங்கன்னா ஏஞ்சல்ஸ் கிட்ட கேட்கறது தயங்காதீங்க. ஏஞ்சல்ஸ் கிட்ட கேளுங்க, உங்களோட ஹெல்ப் கேளுங்க. தேவதைகள் எதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணதான் படைக்கப்பட்டிருக்காங்க. ஸோ உங்க ஏஞ்சல்ஸ் கிட்ட கேளுங்க. ஓகே, ஹெல்ப் கேளுங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க என்கிட்ட வாயை திறந்து கேளு அப்படின்றாங்க. வாயை திறந்து உனக்கு என்ன வேணும் கேளு, நான் செய்யறேன் அப்படின்றாங்க. எனக்கு இது நடக்கல, அது நடக்கல, என் வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படிலாம் நீங்க புலம்ப தேவையில்லை. பட் அது ரேதர் தன் அது அது பதிலா உங்க ஏஞ்சல்ஸ் கிட்ட நீங்க கேட்டுடலாம், எனக்கு இது கொடு, எனக்கு இந்த விஷயத்தை செஞ்சு கொடு அப்படின்னு கேளுங்க, ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேளுங்க உங்களோட ஹையர் சோர்ஸ் கிட்ட. அதான் கேட்குறாங்க, அதான் அவங்களுக்கு விருப்பப்படுறாங்க. ஓகே, இன்னொன்னு, சில செலப்ரேஷன் உங்க வாழ்க்கையில நடக்க இருக்கு, அழகிய தருணங்கள் வாழ்க்கையில நடக்க இருக்கு. அதுக்கு ரெடி ஆகுங்க. ரெடி ஆகுங்கன்னா வந்து ஒரு ட்ரெஸ் பண்ணிட்டு, ஒரு நல்ல ட்ரெஸ் பண்ணிட்டு ஓகே அப்படி ரெடி ஆகுறது இல்லை. மனதாலையும் உடலாலையும் உங்களுடைய ஆரா வைப்ரேஷன் இதனாலையும் ரெடி ஆகணும். ஓகே, ஒரு ஹாப்பியான ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனோட நீங்க ரெடி ஆகணும். உங்க உடம்பை தயார் பண்ணுங்க, சரி பண்ணுங்க, உங்க மனதை சரி பண்ணுங்க, உங்க இமோஷன்ஸை சரி பண்ணுங்க. உங்க ஆரா ஆட்டோமேட்டிக்கா சரியாயிடும். ஏன்னா உங்களுக்கு ஒரு சில செலப்ரேஷன் வர இருக்கு, உங்களுக்கு சில இன்விடேஷன் வர இருக்கு, உங்களுக்கு ஒரு காலப் வர இருக்கு. ஓகே, லைஃப்ல ஒரு செலிப்ரேஷன் நடக்க இருக்கு. ஸோ அதுக்கு நீங்க ரெடி ஆகுங்க. நீங்க ஏஞ்சல்ஸ் கிட்ட ஹெல்ப் கேளுங்க. நீங்க அதுக்கு ரெடி ஆகுறதுக்கு கூட ஒரு உதவி செய்ய சொல்லுங்களேன். எனக்கு வாழ்க்கையில வரக்கூடிய செலப்ரேஷன்ஸ்க்கு நான் ரெடியா இருக்கேன், ஆனா நான் அதை முழுமையா நான் ரெடி ஆகிறதுக்கு, என்னை நான் தயார்படுத்திக்கிறதுக்கு, அதை வரவேற்கிறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேளுங்க. நிச்சயமா உங்களுக்கு அந்த ஹெல்ப் கிடைக்கும்.
புது புது ஐடியாஸ் உங்களுக்கு வந்து வர இருக்கு. இந்த நியூ பிகினிங்ஸ்ல புது புது ஐடியாஸ் உங்களுக்கு வர இருக்கு. புது புது பிளானிங்ஸ் வந்து பண்ண இருக்கிறீங்க. But be cautious. அந்த பி காஷியஸ் ஏன்னா மற்றவங்க கிட்ட சொல்லாதீங்க. உங்க ஐடியாஸ் பிளானிங்ஸ் தான் மற்றவங்க கிட்ட யார்கிட்டயும் சொல்லாதீங்க. நீங்க செய்யும் போது அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். செய்யறதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டாம் அப்படின்ற ஒரு காஷியஸ் கொடுக்குறாங்க. ஓகே, ஒரு இப்போ நீங்க பிறந்த குழந்தை மாதிரி தான் உங்களுடைய லைஃப் மாறி இருக்கு, மாறப்போகுது. ஸோ அப்போ அந்த நியூ பிகினிங்கை உங்க ஏஞ்சல்ஸ் கையை பிடிச்சி கொண்டு போங்க. கண்டிப்பா அதனால ஒரு செலப்ரேஷனும் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. பட் பிஃபோர் that அவங்க கிட்ட ஹெல்ப் கேளுங்க. இவ்வளவுதாங்க விஷயம். இதை மட்டும் இப்போ நீங்க பண்ணா போதும். மற்ற எல்லாம் எல்லாமே இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக அவங்க கையை பிடிச்சி கூட்டிட்டு போகும். ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு எப்பவுமே உங்க கூட இருக்கிறாங்க. எப்பவுமே they are ready to help you. அவங்க எப்பயுமே ரெடி உங்களுக்கு ஹெல்ப் பண்ண, உங்களுக்கு ஒரு ஒரு கை கொடுக்க. Okay, so do angel meditation daily. Daily angel meditation பண்ணுங்க. ஏஞ்சல்ஸ் மனசுல நினச்சிக்கோங்க. பாசிட்டிவிட்டியை கிரியேட் பண்ணிக்கோங்க உங்களுக்குள்ளே. Okay, so pile number three, இதுதான் உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் கைடன்ஸ். ஸோ இந்த கைடன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு, கிராட்டிடியூட் பண்ண நினைக்கிறீங்கன்னா தாராளமாக சூப்பர் thank பண்ணிக்கோங்க. Okay, and thanks to angel அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. Thank you.